அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடைபெறக்கூடிய உற்சவங்கள், வைபவங்கள், திருவிழாக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கோம். ஆடிப்பூரம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதோ விஸ்வக்சேனர் புறப்பாடாகிறது. நேற்றைய தினம், அதாவது இன்றைய தினம் கொடியேற்றுவதற்கு முன்னாடி வந்து முதல் நாள் வந்து விஸ்வக்சேனர் வந்து என்ன செய்வார்னா, ப்ரீவியஸ் வீடியோலேயே பார்த்துருந்தோம் இல்லையா, எல்லாமே சரியாக இருக்கா, நாளைய தினம் நம்மளோட பொண்ணு, நம்ம மகாராணி, லோகத்தையே கட்டி ஆளக்கூடிய மகாராணி ஆண்டாள் நாச்சியாரோட பிரம்மோற்சவம் ஆக இருக்கிறது, அதனால எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக என்ன செய்வார்னா விஸ்வக்சேனர் புறப்பாடாகி வருவார். அவர் வந்து எல்லாமே ஓகே, எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமாகத்தான் கொடியேற்றம் வைபவம் ஆகும். அதையும் வெகு சிறப்பாக அழகா நேற்றைய தினம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மழை ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தூரிண்டே தான் இருந்தது. அந்த தூத்தல்ல கூட விஸ்வக்சேனர் அவரோட கடமையை ரொம்ப சிறப்பாகவே செஞ்சாருன்னே சொல்லலாம். அவ்வளவு அழகா புறப்பாடாகி வந்து எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாரு. ஒரு பக்கம் இதற்கு தான் விஸ்வக்சேனர் புறப்பாடாகி வராரா அப்படின்னா அது மட்டும் கிடையாதுங்க. எல்லாருக்குமே நாளைய தினத்திலிருந்து பிரம்மோற்சவம் ஆக போகிறது அப்படிங்கிறத தெரிய வைக்கும் விதமாக பக்தர்களுக்கு தெரியப்படுத்தணும்னு ஆண்டாள் நாச்சியார் ஆர்டர் போடுறாங்க. அதனால தான் விஸ்வக்சேனர் என்ன செய்கிறார், புறப்பாடாகி வந்து எல்லாத்தையும் சொல்றார், நாளையிலிருந்து கொடியேற்ற வைபவமாக போகிறது, 10 நாள் பிரம்மோற்சவம் ரொம்ப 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 சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லும் விதமாகத்தான் கொடியேற்ற வைபவத்திற்கு முதலாம் விஸ்வக்சேனர் புறப்பாடு. அத்தனை அழகா இருக்காங்க. இன்றைய தினம் வெகு சிறப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆடி பிரம்மோற்சவத்துக்கான, ஆடிப்பூர பிரம்மோற்சவத்திற்கான அந்த கொடியேற்ற வைபவம் நகர்ந்தது. இதோ பார்த்துட்டே இருக்கீங்க திருவாடிப்பூர பந்தல். ஆஹா, நிகழ்ச்சி மேடை அத்தனை அழகா இருக்கு. இந்த மேடை வந்து கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய புண்ணியம். இங்க வந்து நிறைய பேர் சத்சங்கங்கள், கதைகள், குழந்தைங்க பாட்டு எல்லாமே நடக்கும். ஆண்டாள் நாச்சியார் அத்தனை அழகா ரசிச்சு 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 கேட்டுட்டு இருப்பா. இன்றைய தினம் ஆடிப்பூர வைபவத்தின் முதல் நாளான துவஜாரோகணம் என்று சொல்லப்படக்கூடிய கொடியேற்ற வைபவம், அதைத்தான் நம்ம சேவிக்க இருக்கிறோம். மேலதாளங்கள்லாம் முழங்க, தாயாருக்கு மங்கள வாத்தியங்கள்லாம் இசைத்தபடியே இந்த கொடியேற்ற வைபவம் அத்தனை அழகா ஆரம்பமானது. பாருங்க, பூப்பந்தெல்லாம் எவ்வளவு அழகா ஆண்டாள் கோவில் முழுவதும் பூக்களாலேயே அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அத்தனை அழகா இருக்கும் பார்க்கறதுக்கே. கொடிப்பற்றம் அழகா பிரகாரம்லாம் சுத்தி வந்தாச்சு. இதோ பூஜைகள்லாம் ஆயின்ட்டு இருக்கு. அதைத்தான் நம்ம சேவிச்சுட்டே இருக்கோம். ஆமாங்க, கொடியேற்றுறதுக்கு முன்னாடி ஆண்டாள் நாச்சியார்ட்ட அம்மா முதல்ல, அம்மா தாயார் முதல்ல நம்ம வந்து ஆசையோட பண்றோம். வருடா வருடம் ஆடிப்பூர வைபவத்தை நம்ம என்ன செய்யறோம், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கோம். நம்மளோட சேர்ந்து ஆண்டாளும் என்ன செய்யறா, அத்தனை அழகா ரசிச்ச வண்ணம் கொண்டாடிட்டு இருக்கா. இந்த ஆடிப்பூர வைபவத்தின் பொழுது தாயாரது திருமுக மண்டலத்துல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆமாங்க, இந்த ஆடிப்பூர வைபவத்தின் பொழுது தாயார் அழகா குழந்த முகமா இருப்பா, சிரிச்சுண்டே இருப்பா. வரம் தரக்கூடிய வள்ளல் அவ்வளவு அழகா சிரிச்சுண்டே இருப்பா. எல்லாருக்கும் என்ன வேணுமோ வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கலாம் அப்படி மட்டும் கிடையாதுங்க. நீங்க கேட்காவிட்டாலுமே உங்களது தேவைகளை அறிந்து கிருபை பண்ணக்கூடிய தெய்வம் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியார் எப்பவுமே எளிமையான தெய்வம். ஆண்டாள் வந்து வேதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட தெய்வம் ஆண்டாள். ஆமாங்க, நீங்க வந்து வேதங்களினாலெல்லாம் வந்து தாயாரை வந்து கொண்டாடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவ்வளவு சீக்கிரமாலாம் தாயார்கிட்ட போயிட முடியாது. தாயார்கிட்ட நீங்க இன்னும் நெருக்கமாக தாயாரை நீங்க உணரணும் அப்படின்னா தினமும் அம்மா அப்படின்னு ஒரு தினம் மனசார நினைத்து கொண்டு தாயாரை பிரார்த்தனை பண்ணிட்டா போதும், ஓடி வந்து கிருபை பண்ணிடுவா. நீங்க நினைச்சிருந்தாலே போதும். நீங்க எதுக்காக நீங்க மெனக்கட்டு இருக்கு, அப்பா எங்கேயோ இருக்கோமே, ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கே, நம்மளால சேவிக்க முடியல அப்படிலாம் வருத்தப்படவே வேண்டாம். இருக்கிற இடத்துலயே தாயாரை மனசார நினைச்சுட்டாகா இன்னைக்கு ஆடிப்பூர வைபவம் முதல் நாள் கொடியேற்றம் ஆயிருக்குமே அப்படியெல்லாம் அப்படியே மனக்கண்ணால் இப்படி வீடியோல பார்த்துட்டே இருக்கிறச்சி அப்படியே உங்க மனக்கண்ணால நீங்க அப்படியே சேவிச்சுட்டே இருந்தீங்கனாலே போதும், தாயாரோட கிருபை உங்களுக்கு என்ன செய்யும், பரிபூர்ணமா நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும். இன்னும் சற்று நேரத்தில் நம்ம எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த பிரம்மோற்சவத்துக்கான அந்த கொடி எப்பொழுது ஏறும், நம்ம எப்பொழுது நம்ம தாயாருக்கான அந்த பிரம்மோற்சவ கொடி ஏறும் ஏற நம்ம எல்லாரும் எவ்வளவு நாளா காத்துட்டு இருக்கோம் இந்த ஆடிப்பூர வைபவத்துக்காக. இன்னும் கொஞ்ச நேரத்துல துவஜாரோகணம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கொடியேற்ற வைபவம் துவங்க இருக்கிறது. அத்தனை அழகா இருக்கும். நம்ம தாயார் காட்டின வழியிலேயே நம்ம பயணிப்போமே. இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக ஒன்றோ ஆண்டாள் அவதரித்தாலாமா, நமக்காகத்தான். எது எப்பேற்பட்ட குன்றாத வைகுண்ட வான்போகம், வைகுண்டத்துல என்ன குறைச்சல், அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு தாயார் எங்க வரா, பூமியில் வந்து அவதரிக்கிறா. யாருக்காக? நமக்காக. நமக்கு இந்த கலியுகத்துல நல்வழி காட்டணுங்கிறதுக்காகத்தான் கோதை என்ன செய்யறா, மானிட பெண்ணா அவதாரம் செய்த திருநாள் மகோத்சவம் தான் இந்த ஆடிப்பூர வைபவம். தாயாருக்கு 10 நாள் உற்சவங்கிறது நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான். ஆமாங்க, எல்லா ஊர்களிலும் பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் நடக்கும். ஆனா தாயாருக்கு பிரம்மோற்சவம், ஆமா, நம்ம கோதை 3 லோகங்களையும் கட்டி அரசாள்றாளே நம்ம அம்மா, நம்ம அம்மா ஆண்டாள் அம்மாக்கு நடக்கக்கூடிய உற்சவம் இல்லையா? நம்ம எல்லோர் மனத்திலும் அப்படி ஒரு சந்தோஷம். கூடியிருந்த குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நம்ம அம்மா என்ன சொன்னா, ஆண்டாள் எப்பயுமே என்ன சொல்லியிருக்கா, எல்லோரும் சந்தோஷமா ஒத்துமையா இருக்கணும், தாயாருக்கு அதான் பிடிக்கும், எல்லாரும் ஒன்னாதான் கோவிந்த நாமா சொல்லணும்னு சொல்லுவா. தாயார் வந்து அவ நினைச்சிருந்தா அவ மட்டுமே திருப்பாவை சொல்லி அவ மட்டுமே பெருமாள் வந்து அவ வந்து சாட்சாத் அந்த பூமி தேவி மகாலட்சுமியோட அம்சம் தானே தாயார். அவ நினைச்சிருந்தா அவ மட்டுமே பெருமாளை இது பண்ணியிருக்கலாமே, ஆனால் அவ அந்த மாதிரி செய்யலை. எல்லோரும் வந்து என்ன செய்யணும், பெருமாளை கொண்டாடணும், எல்லோருக்கும் பெருமாளோட கிருபை கிடைக்கணும், எல்லோரும் பெரிய பெருமாளோட அன்புக்கு பாத்திரமாகணும்னு சொல்லும் விதமாக தான் தாயார் நமக்கு நல்வழியெல்லாம் காட்டினா. இதோ கோவிந்தா கோபாலா, எங்க கோதை எங்க கோதை நம்ம கோதை அப்படின்னு சொல்லிகிட்டே அவ்வளோ அழகா உற்சாகமா ஆடிப்பூர வைபவத்திற்கான முதல் நாள் திருநாள் கொடியேற்றத்துடன் அத்தனை அழகாக தொடங்கியது. இன்றைய தினம் திருநாள் இரவு பார்த்தீங்கன்னா 16 வண்டி சப்பரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாகனத்துல தாயார் வருவாங்க. இந்த ஆடிப்பூர வைபவத்துல நம்ம தாயாரோட திருமுகம் பாருங்க, இன்றைய தினம் எவ்வளவு அழகா ஜொலிக்கிறதுன்னு. அத்தனை அழகா தாயாரும் மன்னாரும் சேர்த்தியில் அவ்வளவு அழகா சிறப்பு அலங்காரத்துல சேவை சாதிக்கிறாங்க. அப்பா, காண்பதற்கே அத்தனை அழகாகவும் இனிமையாகவும் இருக்கு. பார்த்து அவ்வளவு அழகா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. தாயார் முகத்தை விட மன்னார் முகத்துல பாருங்க, அந்த ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் ரங்கராஜர் அவ்வளவு அழகா பொறிச்சுட்டே இருக்கார். ஆகா, என்னோட கோதைக்கு நம்மளோட சேர்ந்து அவரும் என்ன செய்யறார், கொண்டாடுறார். ஆகா, நம்ம கோதையோட உற்சவம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தினம் இரவு 16 வண்டி சப்பரம் ரொம்ப அழகா இருக்கும். தாயாரோட ஒவ்வொரு வாகனமுமே இந்த ஆடிப்பூர திருநாள்ல தாயாரும் மன்னாரும் ஒவ்வொரு வாகனத்தில் எழுந்தருளி வருவாங்க. அது அனைத்திற்குமே காரண காரியங்கள் இல்லாம இல்லை. எல்லாமே நம்ம என்ன செய்வோம், பொறுமையா அனுபவிச்சு ரசிச்சு சேவிப்போம். கூடியிருந்து குளிர்ந்தேட ரொம்பாய். ஆமாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். இன்றைய தினம் 16 வண்டி சக்கரம் புறப்பாடு ஆனதுமே எதற்காக தாயாரும் மன்னாரும் இந்த 16 வண்டி சக்கர வாகனத்துல வராங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரசிச்சு அனுபவிச்சு சேவிப்போம். குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரியபெருமாள் திருவடிகளே சரணம்.